நண்பர்களே வணக்கம். நான் பார்த்தீங்கன்னா தனலட்சுமி ஆர்கானிக் ஃபுட் சுரேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா சில்லித்தூள், அதாவது மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா கலரே வரமாட்டேங்குது, கலரே கலரே வரமாட்டேங்குது, கலரே வர முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நான் என்ன சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னா, கலர் வந்து ஒரு சில மிளகாய், அதாவது மூணு டைப் ஆஃப் மிளகாய் அந்த வெரைட்டியில் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கலர் கிடைக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் ரெட் சில்லி, ஒன்று அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பேடாக்கி ரெட் சில்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்டோஃபை. ஸோ இது இந்த மூணு மிளகாயில் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கலர் கிடைக்கும் சில்லி சில்லி பவுடரில். இதில் எண்டோஃபை எண்டோஃபை கொஞ்சம் காரமாக இருக்கும். பேடாக்கி, காஷ்மீர் மிளகாய் இது ரெண்டுமே காரமே இருக்காது, சுத்தமாக காரம் இருக்காது, ரொம்ப ம லெஸ், ரொம்ப கம்மியாக தான் காரம் இருக்கும். ஸோ ஒன்லி கலருக்கு மட்டும்தான் வேணும் அப்படின்றவங்க வந்து இந்த மூணு மிளகாயை வாங்கி அரைச்சிக்கலாம். காரமே எனக்கு வேணாம், கலர் மட்டும்தான் வேணும், நல்லா டார்க்காக ரெட் கலர் வேணும் அப்படின்றவங்க காஷ்மீர் சில்லி இல்லை பேடாக்கி ரெட் சில்லியை வாங்கி அரைச்சி பவுடர் மேக் பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, காரம் வேணும் கலரும் வேணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன அந்த மூணு டைப் ஆஃப் மிளகாவில் வந்து ஏதோ ஒரு மிளகாயை தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு நார்மலாக கிடைக்கிற மிளகா, இல்லாட்டி தேஜா மிளகா, இல்லை குண்டூரில் இருக்கிற தேஜா மிளகா, இல்லை சன்னம், ஏதோ ஒரு வெரைட்டியை போட்டு பாதி பாதிக்கு போட்டு அதை நீங்கள் அரைச்சா அரைச்ச அரைச்சி பவுட்ரு பண்ணிங்கன்னா கலரும் கிடைக்கும், காரமும் கிடைக்கும். சரிங்களா? இந்த காரன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வேரி ஆகும். ஏன்னா Tamil Nadu டில் பார்த்தீங்கன்னா மீடியமான காரம் தான் மக்கள் விரும்புவாங்க. இதே தான் ஆந்திராவில் பார்க்குறதுனா அதிகமான காரம் விரும்புவாங்க. ஸோ அதை இந்த பவுடரை அரைக்கிறது வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ரேஷியோ மாதிரி போட்டு அரைச்சிக்கலாம். ஓகேவா? காரம் மட்டும்தான் எனக்கு வந்து வேணும், கலர் தேவையில்லை அப்படின்றவங்க நார்மலாக கிடைக்கிற மிளகாய், அதாவது லோக்கல் சில்லியாக இருக்கட்டும், லோக்கலில் வந்து கிடைக்கும் அந்த மிளகாயாக இருக்கட்டும், இல்லை குண்டூர் மிளகாயாக இருக்கட்டும், அதை வாங்கி நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா ஆரஞ்சு கலரில் தான் கிடைக்கும், ரெட் கலரில் கிடைக்காது, ஆனால் காரம் கிடைக்கும். ஸோ இந்த மூணு டைப்பாக அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரி கலர் வேணும் அப்படின்றது தகுந்த மாதிரி இதை கொஞ்சம் டியூன் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கலாம். சரிங்களா? அதை தவிர்த்து இந்த மிளகாயில் பார்த்தீங்கன்னா ஏசியில் வச்சுருப்பாங்க, அந்த மிளகாய் வாங்கி அரைச்சிங்க அப்படின்னா கலர் நல்லா கொடுக்கும், பட்டு கொஞ்ச நாளே கலர் சேஞ்ச் ஆகிடாது. ஸோ அந்த மாதிரி போட்டு அரைக்கவே அரைக்காதீங்க. ஏசி மிளகாய் போட்டு அரைக்கவே அரைக்காதீங்க. நார்மலாக இருக்க மிளகாய் இல்லை ஏசியில் வைக்காத மிளகாய் போட்டு அரைங்க. ஸோ இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் நார்மல் மிளகாயை போட்டு அரைக்கலாம், ஆனால் கலர் கிடைக்காது, ஆரஞ்சு கலராக தான் கிடைக்கும். கலர் கிடைக்கணும் அப்படின்னா காஷ்மீரி, பேடாக்கி இல்லை எண்டோஃபை இதில் ஏதாவது ஒரு மிளகாய் போட்டு அரைச்சி ரேஷியோ மாதிரி போட்டு அரைச்சிக்குங்க. சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் இதை பற்றி இந்த மிளகா இல்லை சில்லித்தூள் இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம், தனலட்சுமி ஆர்கானிக் ஃபுட்டுன்னு. ஸோ அதுலேயும் நாம் எல்லாமே ஆர்கானிக்காக தான் பண்ணுறோம். அதையும் உங்களுக்கு நான் வந்து வெப்சைட்டை லான்ச் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா அதில் போய் பாருங்கள். ப்ராடக்ட் பிடிச்சிருந்தால் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி நண்பர்களே இந்த வீடியோ பார்த்ததுக்கு.